வணக்கம், நான் உங்கள் முத்துவிஜய்ராஜ் கிரிட்டல் சேனலுக்காக. இன்னைக்கு நாம உலக அதிசயங்களுள் ஒன்றானதும் காதலின் நினைவு சின்னமானதும் அடையாள பொக்கிஷமானதும் இந்தியாவின் பெருமைக்குரிய கட்டிடக்கலை சான்றாக நிற்கும் தாஜ்மஹாலை பத்தி தான் பார்க்க போறோம். ஷாஜகான் காலத்திற்கு பிறகு தாஜ்மஹாலுக்கு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலும் அதற்கு பிறகு வந்த ஆபத்துகளையும் அதிலிருந்து தாஜ்மஹால் எப்படி தப்பி பிழைத்தது என்பது பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முகலாயர்களின் வீழ்ச்சிக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி மூணாம் ஆண்டுல பிரிட்டிஷ் கவர்னர் ஜெனரல் லேக் என்பவர் ஆக்ராவை ஆக்கிரமிச்சாருங்க. அப்ப என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, தாஜ்மஹால் மாளிகையில் பதிக்கப்பட்டிருந்த மிகவும் விலையுயர்ந்த ரத்தன வைர வைடூரிய கற்கள் மற்றும் மதிப்புமிக்க அலங்கார பொருட்கள், மேற்கூரையிலிருந்தும் பக்கவாட்டு சுவர்களிலிருந்தும் தொங்கவிடப்பட்ட ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான அலங்கார விளக்குகள் இவை எல்லாமே கொள்ளையடிக்கப்பட்டுடுச்சு. தாஜ்மஹாலின் பெருமையை சீர்குலைக்கும் விதமா கல்லறையை சுற்றி தேனிலவு குடில்கள் கட்டி அதை வாடகைக்கு விட்டதாகவும், கல்லறையின் மேடையின் மேலே பிரிட்டிஷ் ராணுவ இசைக்குழுக்கள் இசை நிகழ்ச்சி நடத்தப்பட்டதாகவும், தாஜ்மஹாலை சுற்றியுள்ள புல்வெளி பகுதிகளில் பிக்னிக் பகுதிகளாக மாற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதாம் ஆண்டு பிரிட்டிஷ் ஜெனரல் வில்லியம்ஸ் பெண்டிங்ன்றவர் தாஜ்மஹாலை இடிச்சிட்டு அதுல பதிக்கப்பட்டிருந்த விலையுயர்ந்த ரத்தன கற்களை ஏலத்துக்கு விடலான்னு ஐடியாவும் கொடுத்திருக்காரு.
என்ன பேராசை பாருங்க இந்த மனுஷனுக்கு.
ஆனா நல்ல வேளையா அப்படி எதுவும் நடக்கல. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சிகள் நிறைய நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்ப கோபமாகி போன பிரிட்டிஷ்காரங்க நிறைய முகலாய கட்டிடங்களை இடிச்சு சேதப்படுத்தினாங்க. அதில் இடிச்சு தரமட்டமாக்கப்பட்டதுதான் மும்தாஜ் மஹாலின் தந்தையான ஆசுகானின் அரண்மனையும். இம்முறையும் அதிர்ஷ்டவசமா தப்பி பிழைச்சதுங்க தாஜ்மஹால். ஆனா அதுக்கப்புறம் இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில வந்த கர்ஷன் பிரபு என்ற பிரிட்டிஷ் வைஸ்ராய் தாஜ்மஹாலை புனரமைச்சு பராமரிக்கும் செயலை செஞ்சாருங்க. அவருக்கு கட்டிட கலையின் மீது அளவில்லா காதல் இருந்துச்சு. ஒருவேளை கர்ஷன் பிரபு மட்டும் இல்லாம போயிருந்தா நாம இன்னைக்கு உலகமே கொண்டாடுகின்ற தாஜ்மஹால் அதன் பொலிவை இழக்காம இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருந்திருக்குமான்றது சந்தேகம்தான். ஆனா அதோட தாஜ்மஹாலுக்கு வந்த ஆபத்து நீங்கிடுச்சான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. இந்தியா சுதந்திரமானதுக்கு அப்புறம் கூட தாஜ்மஹாலுக்கு ஒரு ஆபத்து வந்துச்சுங்க. யாராலுன்னு கேட்டீங்கன்னா பாகிஸ்தான் ரூபத்துல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த இந்தியா பாகிஸ்தான் போரின் போது தாஜ்மஹாலுக்கு அருகே இருந்த இந்திய விமானப்படை தளத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்று கருதப்பட்டது. ஒருவேளை அப்படி தாக்குதல் நடத்தப்பட்டா அது கூட சேர்ந்து தாஜ்மஹாலும் பாதிக்கப்படலாம் என்று அஞ்சி தற்காத்து கொள்ளும் முயற்சிகளை ஈடுபட்டு அதுல வெற்றியும் கண்டாங்க. எது எப்படியோ தாஜ்மஹால் ஒரு வழியா தப்பி பிழைச்சி சேதாரம் இல்லாம இன்னைக்கும் காதலின் சாட்சியை உலகுக்கு கம்பீரத்தோடும் அழகோடும் ஜொலி ஜொலிச்சு காட்டி நிக்குதுன்னா பாத்துங்களேன். அது கல்லறை மட்டுமல்லங்க, மாய்ந்து மாய்ந்து உயிருக்குயிராய் காதலித்த இரண்டு இதயங்களின் ஆன்மாக்கள் இன்றும் சந்தோஷித்து நிற்கின்ற இடம் அது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வரலாற்றில் சாகா வரம் பெற்ற ஷாஜகான் மும்தாஜின் முழு காதல் கதையோடு அடுத்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் முத்துவிஜய்ராஜ் கிரிட்டல் சேனலுக்காக. Please subscribe, like, comment and share. Thank you.